மார்னிங் எந்திரிச்சோடனே குட் மார்னிங் அப்படின்னு டே ஸ்டார்ட் பண்ணுறோம், ப்ரஷ் பண்ணுறோம், டீ குடிக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த டே அன்றைக்கி பூரா மூவ் ஆகிட்டுருக்கு. அதுக்கடுத்த ஃபேன் ஆன் பண்ணு, குட் நைட் மெசேஜ் பண்ணுறோம், அந்த டே முடியுது. இப்படி காலையிலேருந்து ஆரம்பித்து நைட் வரைக்கும் நம்ம இங்கிலீஷ் வேர்ட்ஸ் தான் ஜாஸ்தி யூஸ் பண்ணுறோம், இங்கிலீஷ் தான் அதிகமாக கூட பேசுகிறோம். ஆனால் வந்து இந்த இங்கிலீஷ் அப்படிங்கிறது முதன் முதல்ல இந்தியர்களால் எப்படி திணிக்கப்பட்டிருக்கும், இல்லை எப்படி பேச ஸ்டார்ட் பண்ணியிருந்திருப்போம் அப்படின்னு என்னைக்காச்சும் யாராச்சும் யோசிச்சிருக்கீங்களா? நம்ம பக்கத்து ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய மலையாளத்தையோ இல்லை தெலுங்கையோ இல்லை கன்னடத்தையோ நம்ம டெய்லி பேசுகிறது கிடையாது. ஆனால் எவ்வளவோ தூரம் தாண்டி கடல் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு லாங்குவேஜ் எப்படி நம்ம இந்தியர்களோட ஒரு அங்கமாக மாறுனுச்சு, இதுக்கு முன்னாடி யார் இருந்தா, யார் இதை ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நம்ம பேச வச்சுருப்பா, அதை பற்றின வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to my channel Padippom parinthuraipom. இப்போ இருக்க டைம்லேருந்து கொஞ்சம் பின்னாடி பிரிட்டிஷர்ஸ் இந்தியா ரூல் பண்ணி இந்த டைமுக்கு போகிறோம். அதாவது June 10, 1834 India Supreme Council member அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவர் மெட்ராஸ் கடற்கரையில் வந்து இறங்குறாரு. அவருக்கு இங்கிலீஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி 15 குண்டுகள் முழங்க கடற்கரையில் அவரை வரவேற்கிறாங்க. அவர் பேர் தான் தாமஸ் பேபிங்டன் மெக்காலே. மெட்ராஸில் இறங்கினோடனே நான் உடனே கவர்னரை பார்க்கணும்னு சொல்லிடுவார். கவர்னர் அப்போ ஊட்டியில் இருக்கதா சொல்கிறாங்க. அப்போ கவர்னராக இருந்தது யாருன்னா லார்டு வில்லியம் பென்டிக் அப்படிங்கிறவர் இருந்திருக்காரு. ஸோ இவரை பார்க்குறதுக்காக ஊட்டிக்கு போகிறார். எதுலனா ஒரு பல்லக்கில் அவர் 4 பேர் தூக்கிக்கிட்டு 11 நாளில் போய் அங்கே ஊட்டியில் இறக்கியிருக்காங்க. ஊட்டியில் இறக்குனோடனே பத்திரிகையாளர் கேட்டிருக்காங்க, இந்தியா எப்படி இருக்குன்னு. எனக்கு இந்தியாவில் மரத்தில் வரக்கூடிய காற்று கூட எனக்கு ஒத்துக்க மாட்டேங்குது, இங்கே ஒரே வெக்கையாக இருக்குது, இங்கே இருக்கிற மனுஷங்கள் எல்லாம் ஒரு கருப்பாக இருக்காங்க, எனக்கு இந்த இடமே சுத்தமாக பிடிக்கல, என் உடம்புக்கு இந்த இடம் ஒத்துக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி சொல்லப்பட்ட இந்த மெக்காலே தான் நம்ம இன்றைக்கி இங்கிலீஷ் பேசுகிறதுக்கு ஒரு காரணமாக இருந்தவர் அப்படின்னு சொல்லலாம். 1800 அப்போ இங்கிலாந்தில் இவர் பிறந்திருக்காரு. கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் காலேஜ் முடிச்சிருந்திருக்காரு. இவர் 2 டைம்ஸ் பிரிட்டிஷ் கவர்மெண்டோட ஹவுஸ் ஆஃப் காமன் மெம்பராக இருந்திருக்காரு. மெக்காலே சொல்கிறாரு, இந்தியா வந்து சிதறுண்டு கிடக்குது, சரியான நடைமுறை திட்டம்னு இவங்களுக்கு எதுவுமே கிடையாது, ஏதோ கிடைக்கிறத வச்சு நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால இவங்களை ரூல் பண்ணணும்னா நம்மளோட அதிகாரத்தை வந்து இவங்கள்ட்ட வலிமையாக காட்டணும். அப்போ வந்து நமக்கு கீழே அடிமைகளாக ஒரு சிலர் வேணும். அதனால் என்ன பண்ணணும்னா முதல்ல இவங்களோட கல்வி முறையில் ஒரு மாற்றத்தை உருவாக்கி இவங்களுக்கு வந்து இங்கிலீஷை சொல்லிக் கொடுக்கணும். இவங்கள்லேருந்து யார் நல்லா இங்கிலீஷ் பேசுகிறீங்களோ அவங்கள செலக்ட் பண்ணி எங்களுக்கு கீழே வேலைக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட போகிறோம். வெள்ளைக்காரங்கள்ட்ட வேலை பார்க்குறது கௌரவமாக நினைக்கிற நிறைய இந்தியர்கள் இருக்காங்க. அவங்கள நமக்கு கீழே வச்சு அவங்கள வச்சு இந்தியாவை ஈஸியாக வந்து நம்ம ரூல் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து வகுத்து கொடுக்குறது யாருன்னா இந்த மெக்காலே தான். மொழிகள் இருக்கக்கூடிய கலைகள், அறிவியல், இலக்கியம் இது எல்லாத்தையும் ஒரு பக்கம் நீங்கள் வச்சுட்டு இன்னொரு பக்கம் ஒரு 100 இங்கிலீஷ் புக்கை வச்சிங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழிகள் இருக்கக்கூடிய அத்தனை புத்தகங்களும் அர்த்தமே இல்லை, அது எல்லாமே ரொம்ப வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. அது மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய இந்தியர்கள் சில பேர் புத்திசாலியாக தான் இருக்கீங்க, ஆனால் உங்களோட மொழி வந்து உங்களை பலவீனமாக்குது, நீங்கள் இங்கிலீஷ் கற்றுக்கிட்டா தான் நீங்கள் பெரிய புத்திசாலி ஆகலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொற்பொழிவாற்றி இருந்திருக்காரு.
அது மட்டும் இல்லாமல் அப்போ நடந்துக்கிட்டு இருந்த அரபு மற்றும் சமஸ்கிருத பள்ளிகளை மூடணும்னு சொல்லிட்டு சட்டத்தை கொண்டு வந்துருந்திருக்காரு. கல்கட்டாவில் இயங்கி இருந்த மதராசா சமஸ்கிருத கல்வி நிலங்களை கொடுத்து இந்த மானியத்தை உடனே நிறுத்தியிருந்திருக்காரு. கேட்டால் நான் ரொம்ப நடுநிலையாக நடந்துக்கிட்டேன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய மதங்கள் தான் உங்களை முட்டாள்கள் ஆக்கிறதுன்னு சொல்லி கிறிஸ்டினுக்கு மாறுங்கன்னு சொல்லிட்டும் அவர் வலியுறுத்தி இருந்திருக்காரு. ஜூலை 10, 1834 அப்போ அவர் சொற்பொழிவாற்றுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்திய அரசு அதிகாரியாக நீங்கள் இந்தியாவில் ஒரு ஒர்க் பண்ணணுன்னா கட்டாயமாக உங்களுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூலை கொண்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியர்களால் இந்தியாவை ஆளவே முடியாது, அந்த திறமை இந்தியாவில் இருக்க யாருக்குமே கிடையாது, உங்களை இது எல்லாத்துலேயும் ஆள்றதுக்கான திறமையை நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து தயார்படுத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை சொல்லியிருக்காரு. உலகத்திலே அதிக சட்டத்திட்டமான ஐபிசி செக்ஷன் இந்தியாவில் உருவாக்குனது இவர் தான். அது மட்டும் இல்லாமல் கல்விக்கான சட்டத்தை உருவாக்குனவரும் இந்தியாவில் இவர் தான் உருவாக்கியிருந்திருக்காரு. இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியர்கள் வந்து இங்கிலீஷ் பேச ஆரம்பிச்சிருந்துருக்காங்க. ஆனால் உண்மையிலே இந்த மெக்காலே சொல்கிற மாதிரி இந்திய மொழிகள் எதுவுமே அந்தளவுக்கு சிறந்தது இல்லையா? இந்திய கல்வி திட்டம் அவ்வளோ மோசமாக இருந்துச்சா என்ன? இது உண்மையா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோடய நெக்ஸ்ட் வீடியோ பாருங்கள். Thank you for வாட்சிங். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.